இது போல் ஒரு முட்டை சால்னா செஞ்சு சப்பாத்தி, பூரி, parotta, இட்லி, தோசைக்கெல்லாமே தொட்டு சாப்பிட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக ஜம்முன்னு இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சுட சுட சாதத்தில் இந்த முட்டை சால்னா போட்டு பிசைஞ்சு சாப்பிடவும் அருமையாக இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த சால்னாக்கு நம்ம வதக்கி அரைக்கணும். அதுக்கு கடாயில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம், கூட ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். ஒரு 4-5 பல் பூண்டு, ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி சேர்த்துட்டு இப்போ இது ஒரு வாட்டி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது ஓரளவுக்கு வதங்கி வந்ததும் நல்ல பெரிய சைஸில் ஒரு 2 பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த வெங்காயமும் ஓரளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். நமக்கு வந்து கிரேவி எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வெங்காயம் தக்காளி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாங்க. கூட வந்து ஒரு 2 பெரிய தக்காளி சேர்த்துருக்கேன். தக்காளி நல்லா சாஃப்டாக வெந்து வர வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே சூப்பராக வெங்காயம் தக்காளி வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. கூட வந்து 4 முந்திரி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக காம்போடவே கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே நம்ம நல்லா கலந்து விட்டு வதக்கிட்டு கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். வேறு எந்த ஒரு வாசனை மசாலாவும் நம்ம இதில் சேர்க்கலைங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே நம்ம சேர்க்காம இந்த சால்னாக்கு இந்த மாதிரி வந்து மசாலா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைக்கும்போது கூட ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து சாஃப்டாக அரைச்சிக்கோங்க. அடுத்து மறுபடியும் அதே கடாயில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு வதக்கி அரைச்ச விழுது சேர்த்துக்கோங்க. கூட 2 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1 டேபிள் ஸ்பூன் வந்து காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கு. இது வந்து நல்ல ஒரு கலருக்காக. கூட அரை ஸ்பூன் கரம் மசாலா, 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். நல்லா எண்ணெய் விட்டு பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் விட்டு பிரிஞ்சு வந்து இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி இருக்கும். இந்த டைமில் நம்ம தேவையான அளவுக்கு நம்ம சால்னாக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போது சால்னாவை நல்லா கலந்து விட்டு கொதிக்க வைக்கலாம். உங்களுக்கு வந்து கன்சிஸ்டன்சி எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி வந்து நீங்கள் தண்ணி ஊற்றி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ சால்னா வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த டைமில் நம்ம மூடி போட்டு ஒரு 15 நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கலாம். இடையிடையே கலந்து பார்த்து செக் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு சால்னா நல்லா நிறம் மாறி வந்ததும் நம்ம இதில் முட்டை சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா விட்டு பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ நம்ம வேக வச்ச முட்டையை சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 4 முட்டை சேர்த்துக்கிறேன். கூட 2 முட்டையை உடச்சி சேர்த்துக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய விருப்பம்தான், நீங்கள் வந்து முட்டை வேக வச்சும் சேர்க்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி முட்டையை உடச்சியும் சேர்த்துக்கலாம். இப்போது கடைசியாக இதில் வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்கலாங்க.
கூடவே பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு மூடி வச்சு முட்டையை ஒரு 5 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். அட்டகாசமான முட்டை சால்னா ரெடி. ரொம்பவே ஈஸியாக சிம்பிளாக இந்த முட்டையை வச்சு முட்டை சால்னா செய்யலாம். இட்லி, சப்பாத்தி, தோசை, பூரி, parottaன்னு எல்லாத்துக்குமே பொருத்தமாக இருக்கும். இந்த ஒரு sidedish போதுங்க, 3 வேளைக்கும் நம்ம இதை வந்து சாப்பிட சூப்பராக இருக்கும். காலையில் டிஃபனுக்கும் சூப்பராக இருக்கும். மதியம் லஞ்சுக்கும் நீங்கள் சாதத்தில் போட்டும் சாப்பிடலாம். நைட்டு dinner சப்பாத்தி பூரிக்கும் அட்டகாசமாக இருக்கும். வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் gomathi food channel subscribe பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.